நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு தேசிய நலவாழ்வு குழுமம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் கடலூர் மாவட்டத்திலேருந்து அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா post name, education qualification, age limits எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முதல் படியாக வந்து நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாம். இந்த போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர் மருந்து வழங்குபவர், மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், ஆயுஷ் டாக்டர் சித்த ஆயுஷ் மருத்துவர் சித்த மருத்துவர், தெராபட்டிக் அசிஸ்டண்ட் சிகிச்சை உதவியாளர் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான தகுதி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கவங்க, டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருக்கவங்க வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் அந்த போஸ்ட்டுக்கு வந்து டென்த்து வந்து படிச்சிருக்கணும். முக்கியமாக தமிழ் வந்து தெளிவாக வந்து எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆயுஷ் டாக்டர் சித்தா போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா tenth twelfth degree certificate, then நீங்கள் எம்பிபிஎஸ்சில் வந்து உங்களுக்கு சித்தா சம்மந்தப்பட்ட ஏதாவது நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சிகிச்சை உதவியாளர் தெராபட்டிக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து tenth twelfth nursing therapeutics course முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா dispenser post, AYUSH doctor post, therapeutic போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஐம்பத்தி ஒன்பது வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் போஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து டிஸ்பென்சர் மருத்துவ மருந்து வழங்குவோர் போஸ்ட்டுக்கு வந்து பதினையாயிரம் ரூபாய் சம்பளமும் பர் மந்த்துக்கு. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூபாயும், ஆயுஷ் டாக்டர் போஸ்ட்டுக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபாயும், தெராபட்டிக் அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கு வந்து பதிமூணாயிரம் ரூபாயும் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு சம்பளமாக வந்து. இந்த வேலைவாய்ப்பு வந்து விண்ணப்பக்கத்து கூட வந்து என்னெல்லாம் வந்து நீங்கள் இணைக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதிக்கான சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், உங்களுடைய ஜாதி சான்றிதழ், உங்களுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், மாற்றுத்திறனாளியா, விதவையா, இல்லைனா கணவனால் கைவிடப்பட்டவரா, இல்லைனா மூன்றாம் பாலினமா, அவங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும். ஆதார் அட்டையுடைய நகல் இதுவுமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நிபந்தனையை வந்து நீங்கள் வாசித்து பார்த்துக்கோங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்ய மாட்டாது, மேலும் எந்த நேரத்திலும் பணியிலிருந்து விடுவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிற இதை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களுக்கு எந்த நே போஸ்ட் வேணுமோ அந்த போஸ்ட்டோட இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க.
உங்கள் ரைட் சைடு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, விண்ணப்பதாரரோட பெயர், உங்களுடைய தகப்பர் பெயர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களோட வயது, உங்களோட கல்வி தகுதி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய தற்போதைய வீட்டு முகவரி, உங்களுடைய கரண்ட் அட்ரஸ், பர்மனண்ட் அட்ரஸ், நிரந்தர முகவரி, உங்களுடைய கம்யூனிட்டி, ஜாதி சான்றிதழ் சம்மந்தப்பட்ட இது, ஆதார் கார்டு நம்பர், ஆதார் கார்டு எண் எழுதிக்கோங்க, உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட மின்னஞ்சல் முகவரி, கீழே வந்து உங்களோட சிக்னேச்சரை வந்து சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நகல்களுடன் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், கடற்கரை சாலை, கடலூர் அறுநூற்றி ஏழு ஜீரோ ஜீரோ ஒன்று. அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் முப்பதாம் தேதி சாயந்தரம் ஐந்து மணிக்கு முன்னாடி வந்து போய் சேர்கிற மாதிரி இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்பீட் போஸ்ட்டு மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்கான official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.